அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது தூக்க இன்மையை தூக்க இன்மை காரணமாக தவிக்கும் மக்களுக்கு இது ஒரு சரியான வழியாகும். பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இரவு நேரத்தில் அமைதியான நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்தை மேற்கொள்ள யோக பயிற்சிகள் செய்ய வேண்டும். தூக்கமின்மையை போக்கும் ujjai pranayamam. தூக்க இன்மையால் உங்கள் நரம்பு மண்டலம் கிளர்ச்சியடைந்து உங்களது மன அழுத்த ஹார்மோன்கள் அதிக சுரக்கும் அபாயம் உண்டாகிறது. இது உங்களது உடல் வெப்பநிலை மற்றும் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறது. உங்கள் இதய துடிப்பும் அதிகமாகும். நீங்கள் இரவு நேரத்தில் அமைதியான நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்தை மேற்கொள்ள யோக பயிற்சிகள் செய்ய வேண்டும். யோக பயிற்சிகள் உங்கள் ஆழ்ந்த நிம்மதியான உறக்கத்திற்கும் உதவும். ujjai pranayamam வெற்றி மூச்சு பயிற்சி என்பது இதன் இன்னொரு பெயராகும். ujjai என்பதன் பொருள் வெற்றி. இந்த ஆசனம் உடலுக்கு தேவையான அமைதியையும் ஆற்றலையும் தருகிறது. யோக சூத்திரத்தில் ரிஷி பதஞ்சலி என்று என சொல்கிறார் என்றால், மூச்சு பயிற்சி என்பது தீர்க்க, அதாவது நீண்ட மற்றும் சு சுகாஸ்மாக மெதுவாக இருக்க வேண்டும். இந்த கருத்துக்கள் வாழ்க்கை ஒரு கலை நிகழ்ச்சியில் சொல்லப்படுவதே ஆகும். இரண்டு மூக்கு மூக்கு துவாரங்களிலும் ஒரே நேரத்தில் மூச்சை முடிந்தவரை உள்ளே இழுத்து நான்கு நொடிகள், பின் அப்படியே மூச்சை உள் நிறுத்தி பத்து நொடிகள், பின் நிதானமாக மெதுவாக வெளிவிடுதல் வேண்டும் எட்டு நொடிகள். இதுவே ujjai pranayamam ஆகும். இது பெரிய அலை பிராணாயாமம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே ujjai பிராணாயாமத்தின் விளக்கமாகும். இது நீங்கள் தினமும் உறங்கும் போது செய்து வந்தால் உங்கள் தூக்கம் நிம்மதியாக நிம்மதியான உறக்கத்தை நீங்கள் பெற்றிடலாம். இதுவே இன்றைய பயனாகும். அடுத்த வீடியோவில் நான் உங்களை அடுத்த உன்னதமான பயன்களை பற்றி அறிய தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.